Chennai Ambattur அடுத்த அயப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள ஆரஞ்சு பப்ளிக் பள்ளியில் நவராத்திரிக்காக வைக்கப்பட்ட கொலு பொம்மைகளை குழந்தைகளுடன் பெற்றோர்கள் பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சக்தி அம்மன் ஒன்பது நாள் போர் புரிந்து மகிஷாசுரனை வீழ்த்தியதை பத்தாம் நாளில் விஜயதசமியாக நாடு முழுவதும் நவராத்திரியாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. நவராத்திரியில் ஒன்பது நாளும் அம்மனை வழிபடுவதின் அடையாளமாக தங்கள் இல்லங்களில் கோவில்களிலும் கொலு வைத்து பத்தாவது நாள் விஜயதசமியாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் சென்னை புறநகர் பகுதியான அம்பத்தூர் அடுத்த அயப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள ஆரஞ்சு பப்ளிக் பள்ளியின் தாளாளர் புனிதா ஜெயபால் அவர்களின் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் பதினொன்றாம் ஆண்டு நவராத்திரிக்காக கொலு வைத்து ஒன்பது நாளும் சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நவராத்திரிக்காக பள்ளி கீழ்த்தளத்தில் கோவிலில் வைக்கப்பட்டுள்ள கொலு பொம்மைகள் சுவாமிகளைப் போல் பள்ளி முழுவதும் அலங்கரிக்கப்பட்டு தசாவதாரம், அஷ்டலட்சுமிகள், திருக்கல்யாணம், ஆண்டாள், பெருமாள், சிவன், பார்வதி, விஷ்ணு, காளி அவதாரம், பண்டைய காலங்களில் நாம் பின்பற்றிய நடைமுறைகள் போல் நவதானியங்களில் முளைப்பாரி வைத்து குழு பொம்மைகளை வைத்து உணவு வகைகள் ஆகியவை கொலுவாக காட்சியில் வைக்கப்பட்டிருந்தது. பள்ளியில் பயின்று வரும் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு ஆர்வத்துடன் கண்டு களித்தும் தங்களது செல்போன்களில் படம் எடுத்தும் சென்றனர். அனைத்து பெற்றோர்களுக்கும் பிரசாதமாக வளையல், குங்குமச்சிமிழ் போன்ற பிரசாதங்களும் வழங்கினர். இந்த பூஜையில் திரளான பெற்றோர்களும் பள்ளி மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.